நடிகை ஜெயசுதாவின் கணவரின் மரணத்தில் மர்மம் இருந்ததும் அதற்கு தீர்வும் கிடைத்துள்ளதுங்க. நடிகை ஜெயசுதாவின் கணவரும் தயாரிப்பாளருமான நிதின் கபூர் மும்பையில் உள்ள அவரது அலுவலகத்தில் பிணமாக கிடந்தது கண்டுபிடிக்கப்பட்டதுங்க. அவர் விஷம் குடித்து தற்கொலை செய்திருக்கலாம் என்றும் கூறப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் மும்பை அந்தேரி பகுதியில் வசித்து வரும் தனது சகோதரியுடன் சேர்ந்து வசித்து வந்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கதுங்க. நிதினின் குடும்பம் ஹைதராபாத்தில் வசித்து வந்துள்ளதும் நிதினின் கடும் நிதி பிரச்சனை இருந்துள்ளதை போலீசார் கண்டுபிடித்துள்ளனருங்க. அது மட்டும் இல்லாமல் கடந்த 18 மாதங்களாக பண பிரச்சனையால் மன அழுத்தத்தில் இருந்துள்ளாருங்க நிதிர். இதற்கு அவர் கடந்த மாதம் மும்பையில் உள்ள கோகிலா பெண் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுள்ளாருங்க. அது மட்டும் இல்லாமல் மன அழுத்தத்தால் அவதிப்பட்டு வந்த நிதின் கபூர் தனது சகோதரி வசித்து வரும் 6 மாடி குடியிருப்பின் மொட்டை மாடிக்கு சென்றுள்ளாருங்க. மொட்டை மாடியின் கதவு பூட்டப்பட்டிருப்பதை பார்த்த அவர் பூட்டை உடைத்து அங்கிருந்து கீழே குதித்து தற்கொலை செய்து கொண்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளாருங்க. அது மட்டும் இல்லாமல் நிதின் கபூர் தற்கொலை செய்யும் முன்பு கடிதம் எதுவும் எழுதி வைக்கவில்லையாங்க. நிதின் ஏன் இந்த முடிவை எடுத்தார் என்று விசாரணை நடத்தி வருவதாக போலீசார் கூறியுள்ளனர்கள் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி இன்னும் பல தகவல்களுக்கு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.